Hey my families, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம நேருக்கு நேரில் எபிசோடு ஃபோர் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற எபிசோட்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலாட்டி பிளேலிஸ்ட்டில் இருக்கே, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த எபிசோடில் பார்த்துட்டு வந்து இந்த எபிசோடு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். எபிசோடு ஃபோருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சி அந்த விஷயத்த சொல்லிடுறேன். டூரேஷன் அதிகமாக வருது நான் வந்து ஃபுல்லாக சொல்கிறதுனால, ஸோ அதனால கொஞ்சம் ஸ்பீடாக சொல்கிற மாதிரி இருக்குது, அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ வாங்க நம்ம எபிசோட் ஃபோருக்குள்ளே போயிடலாம். ஃபோரோட ஸ்டார்டிங்லேயும் நம்ம ரெண்டு ஃபேக்கல்ட்டியோட பசங்களும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த பஸ் ஸ்டாப் கட்டுற விஷயத்தை பற்றி. அதாவது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்கா. ஆனால் இந்த விஷயம் வந்து வேக்கும் கான்க்கும் சுத்தமாக பிடிக்கல. ரெண்டு பேருமே சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க இப்படி சண்டை போக போக நம்ம ரெண்டு பசங்களும் தான் ஸ்டாப் பண்ணுறாங்க. டே அமைதியாக இருங்கடா அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணுறாங்க. இந்த சீன் இங்கே கட் பண்ணால் நெக்ஸ்ட்டு நம்ம ரெண்டு பசங்களும் அவங்களோட கேண்டோல தனியாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பேட்டு இருந்துட்டு பிரேமா திட்ட ஆரம்பிக்கிறான். என்னமோ பெருசாக சொன்னால் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்கன்ட்டு இப்போ என்ன எப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து பிரேம் கிட்ட சொல்ல, பிரேம் இருந்துட்டு நான் என்னத்தை கண்ட அவங்க எப்படி சண்டை போடுவாங்கன்ட்டு அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்கிறான். அதுக்கு நம்ம பேட் இருந்துட்டு சரி ஓகே இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் திங்க் பண்ணுறான். அப்புறம் ஒரு வழியாக பேசி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஒரு நாள் இவங்க ஒர்க் பண்ணணும், மறுநாள் அவங்க ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிவு எடுத்துட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே டைமில் ஒர்க் பண்ணும்போது சண்டை வருதுன்னு சொல்லிட்டு இப்படி பேசி முடிவு பண்ணிட்டாங்க. இந்த டீலுக்கு அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இந்த டைம் ஒர்க் பண்ண வேண்டியது நம்ம பிரேம் தான். பிரேமோட டீம் எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம பிரேம் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கான். மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம பிரேம் இருந்துட்டு சொல்கிறான், இந்த மாதிரி அவங்க இன்னைக்கு வரமாட்டாங்க, ஸோ நம்ம கொஞ்சம் சில்லாக ஒர்க் பண்ணலாம், நீங்கள் எந்த ஒரு டென்ஷனும் எடுத்துக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி பிரேம் சொல்ல, மற்ற ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, நம்ம அவங்கள நம்பலாமா, ஏன்னா அவங்க சோம்பேறி பசங்க, அவங்க வேலை செய்ய மாட்டேக்க கொடுத்துட்டா என்ன பண்ணுறது, அவங்களெல்லாம் நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம பிரேம் கிட்ட சொல்ல, பிரேம் இருந்துட்டு நீங்கள் கொஞ்சம் அதிகமாக யோசிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அவங்கள நம்பலாம், அதுவும் பேட்டை நம்பலாம், நான் சொல்கிறேன்ல என்ன நம்புங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்கான். அடுத்த சீனே நம்ம பேட் வந்து பிரேம் கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்கான். ஏன்னா இவங்களுக்குன்ட்டு தனியாக ஒதுக்குன டைமில் இவங்க ஒர்க் பண்ணாமல் கான்சர்ட் போயிட்டாங்க. அதனால நம்ம பிரேம் பையன் பேட் பையனை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கேன். நம்ம பேட்டை இருந்துட்டு டேய் சாரிடா, இந்த மாதிரி சயின்ஸ் ஃபேக்கல்ட்டியில் கான்சர்ட் இருந்துச்சா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகணும்னு சொன்னாங்க, ஸோ அதனால தான்டா போயிட்டோம் சாரி அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து பிரேம் கிட்ட சொல்ல, பிரேம் இருந்துட்டு ஏன்டா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஸ்டாப் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு இவர் இருந்துட்டு அந்த முதல்ல ஸ்டேஜ் முன்னாடி போய் நின்றுட்டு நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன், நான் எப்படிடா அவங்கள ஸ்டாப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து பிரேம் கிட்ட சொல்ல, பிரேம்க்கு பயங்கரமாக கடுப்பாது. பிரேம் வந்து பேட்டை பார்த்து முறைச்சிட்டே இருக்க, பேட்டை இருந்துட்டு டேய் நான் என்னடா பண்ணுவேன், இப்படி உன்னோட ஃப்ரெண்ட்ஸும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறதுல காட்டுற ஆர்வத்தை கொஞ்சம் இந்த பஸ் ஸ்டாப் கட்டுறதுல காமிச்சிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டியே முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து பிரேம் கிட்ட சொல்ல, பிரேம்க்கு ஒரு ஐடியா தோணுது. ஓ இவங்களுக்கு சண்டை போடுறது பிடிச்சிருக்கா, நம்ம அப்போ வேணா அந்த வழியிலே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரேம் வந்து ஒரு ஐடியா பண்ணிட்டான். அந்த ஐடியா என்னன்னா, அன்னைக்கு அன்னைக்கு அவங்க அவங்க பண்ணுற ஒர்க்கை அந்த போர்டில் எழுதி வச்சுட்டு போகணும். இன்னைக்கு நாங்கள் இது பண்ணோம், நீங்கள் நாளைக்கு அது பண்ணணும், நீங்கள் பண்ணலாட்டி நீங்கள் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த போர்டில் எழுதி வச்சுட்டு போக, இதை படிக்கிற நம்ம பேட்டோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு பயங்கர கடுப்பாது. இன்றைக்கி நீங்கள் இது பண்ணீங்களா, நாங்கள் அது பண்ணுறோம்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெண்டு பசங்களும் நல்லா போட்டி போட்டுட்டு அந்த பஸ் ஸ்டாண்டை எப்படியோ ஒரு வழியாக கட்டி முடிச்சுட்டாங்க.
இந்த பக்கம் நம்ம ரெண்டு பசங்களுக்கும் தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு வழியாக நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே கையை கொடுத்துக்கிறாங்க. அப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, ரெண்டு பேருமே கையை விட்டுறாங்க. ரெண்டு பேரும் சொல்ல முடியாது, நம்ம பிரேம் பையன் தான் கையை விட்டுட்டு தனியாக போய் நின்றுட்டு இருக்கான். அப்போ மேலே இருந்து ஏதோ சவுண்டு கேட்குது. நம்ம பிரேம் இருந்துட்டு பேட் கிட்ட போய் பாருடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனும் இருந்துட்டு என்ன நானா கேட்க, அவனும் இருந்துட்டு ஆமா போய் பாருடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனும் தைரியமாக முதல்ல வர்றான். வந்து லைட்டாக எட்டி பார்க்குறான். அவனுக்கு பின்னாடி நம்ம பிரேமும் இருக்கான். லைட்டாக எட்டி பார்க்குறானா மறுபடியும் ஏதோ உருட்டுற மாதிரி சவுண்டு கேட்க பையன் பயந்து போய் மறுபடியும் நம்ம பிரேம் பின்னாடி போய் நின்ட்டான். நம்ம பிரேம் இருந்துட்டு நீ எல்லாம் ஒரு ஆளுன்ட்டு உன் பின்னாடி நான் போய் நின்னேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரேம் வந்து பேட்டை திரும்பி பார்க்க நம்ம பேட்டை இருந்துட்டு டேய் என்ன பார்க்காம சும்மா அங்கே போய் என்ன நடக்குன்ட்டு பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கமாக திரும்பி நின்றுக்கிறான். நம்ம பிரேமும் வேற வழி இல்லாமல் நானே போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு லைட்டாக மெல்ல மெல்ல அப்படியே எட்டி என்ன நடக்குது அங்கே அப்படிங்கிற மாதிரி எட்டி பார்த்துட்டு இருக்க. நம்ம பேட் பையன் சும்மா இல்லாமல் நம்ம பிரேமா பயப்படுத்துறான். அவனும் பயந்துட்டான். அடே சனியை முடிச்சவனை ஏண்டா உயிரை வாங்குற, அமைதியாக இருடா அப்படிங்கிற மாதிரி லைட்டாக எட்டி பார்த்துட்டு இருக்கான். அப்படியே எட்டி பார்த்துட்டு இருக்கா. அங்கே வந்து பூனை தான் உருட்டிகிட்டு இருக்கு. பூனையை பார்த்ததுக்கப்புறம் தான் ரெண்டு பேர்த்துக்குமே நிம்மதியாக இருக்குது. நம்ம பிரேம் இருந்துட்டு ஏன்டா என் முதுகுக்கு முன்னாடி வந்து ஒளிஞ்ச அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவன் இருந்துட்டு நான் இல்லை நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவன் இருந்துட்டு நான் இல்லை நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம பேட்டை இருந்துட்டு அடேய் அது வெறும் பூனை தாண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு பிரேமம் இருந்துட்டு அவனை லைட்டாக உதைக்கிறான், போடா பைத்தியக்காரா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு நம்ம பேட் பையனும் லைட்டாக பிரேம உரைக்க, நம்ம பிரேம இருந்துட்டு நீ என்னையவோ வச்ச அப்படிங்கிற மாதிரி அவன் காலத்துக்கு நல்லா செஸ்டில் வச்சுட்டு அங்கேருந்து குடுகுடுன்ட்டு ஓடி போயிடுறான். நம்ம பேட் பையன் செருப்பை தூக்கிட்டு இறா வரேன் அப்படிங்கிற மாதிரி அவனை அடிக்கிறதுக்கு அங்கேருந்து ஓடி போயிட்டு இருக்கான். Next day morning bus stand வேலையெல்லாம் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. இவங்க இப்படி ஓரளவுக்கு பண்ணிகிட்டே இருக்கும்போது ஃபோட்டோஸ் இதெல்லாமே எடுத்து ப்ரூஃப் காண்டி அந்த ஈகோ ஃப்ரெண்ட்லி கம்பெனி இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணணும் போல். அதனால ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி நம்ம பசங்க நல்லா டிப்டாப்பாக ரெடியாகி வந்துட்டு இருக்காங்க, இன்ஜினியர் பசங்க. அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் அவங்களோட ட்ரெஸ் கூட பார்க்கும்போது நம்ம கண்ணு அவங்கள விட்டு போகிறதில்ல, அவ்வளோ அழகாக இருக்காங்க நம்ம பசங்க. இப்படி ஒரு பக்கம் நம்ம பேட்டோட டீம் அவ்வளோ அழகாக வந்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம பிரேமோட டீமை பார்த்தீங்கன்னா நம்ம பிரேமோட டீம் நார்மலாக அவங்க ரெகுலராக போடுற யூனிஃபார்மில் தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்களும் இதே யூனிஃபார்ம் தான், ஆனால் அவங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கோட் இருக்கு இல்லையா, கோட் வந்து சேஞ்ச் ஆகும். இவங்க ப்ளூ கலர், அவங்க ரெட் கலர் இல்லையா, ஸோ கோட் சேஞ்ச் ஆகும். பசங்க நார்மல் ட்ரெஸ்ஸில் தான் வந்திருக்காங்க, இவங்கள மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் கோட் போட்டு வரல. இதெல்லாமே ஓ நம்ம பிரேம் பையன் பார்க்குறா. நம்ம பிரேம் பையனுக்கும் ஒரு மாதிரி இருக்குது, நம்மளாம் இந்த ட்ரெஸ்ஸில் வந்திருக்கோம், இவங்க என்னடா இப்படி டிப்டாப்பாக வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரேம் பையன் பார்க்குறான். அப்புறம் நம்ம பேட் பையன்கிட்ட நம்ம பிரேம் இருந்துட்டு அவங்கள கிண்டல் பண்ணதெல்லாம் போதும் சார், எங்கே கிளம்பிட்டீங்க இப்படி டிப்டாப்பாக ரெடி ஆகி, சார் பார்க்குறதுக்கு ரொம்ப ஷைனிங்காக நல்லா பள பளன்னு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பிரேம் பையன் நம்ம பேட் கிட்ட கேட்க, பேட் இருந்துட்டு அப்போனா நீ கூட தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்ஃப்யூம் போட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் பையன் பிரேம் கிட்ட சொல்ல, பிரேம் சிரிச்சுக்கிட்டேவும் அந்த பர்ஃப்யூமோட ஸ்மெல் எல்லாமே ஓ நாயோட மூக்குக்கு தான் ஈஸியாக போகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரேம் பையன் பேட் பையனை கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி ஒரு பொண்ணு க்யூட்டாக ஓடி வந்து அங்கே நிற்கிது. அந்த பொண்ணை பார்த்தோன்னேவும் நம்ம பிரேமுக்கும் சரி நம்ம பேட்டுக்கும் சரி அட்டர் ஷாக்காக இருக்குது. இவ எங்கடா இங்கே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே ஷாக்கில் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம பசங்களுக்கு இந்த பொண்ணை எப்படி தெரியும்ட்டு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா, ஸோ அதனால சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக். நம்ம பசங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது அதே கிளாஸ்க்கு தான் இந்த பொண்ணும் வந்து ஜாயின் பண்ணியிருக்கு.
இந்த பொண்ணுக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுல அப்போவே இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. அந்த பொண்ணு இருந்துட்டு நீங்கள் யாராவது மாடலாக விரும்புறீங்கன்னா என்ன கூப்பிடலாம், நான் நல்லாவே ஃபோட்டோ எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அந்த பொண்ணு பேர் வந்து இங்க் சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து போய் உக்காந்துருது. போய் உக்காந்துட்டு பின்னாடி இருக்கிற எல்லாருக்குமே ஹாய் சொல்லுது. குறிப்பாக நம்ம பேட்டுக்கும் நம்ம பேட் பையனும் ஹாய் சொல்கிறா. இது எல்லாத்தையுமே நம்ம பிரேம் பார்க்குறான். நம்ம பிரேம்க்கு பிடிக்கல. நம்ம பேட்க்கு அந்த பொண்ணை பார்த்தோன்னேவும் அப்பயே பிடிச்சி போயிடுச்சு. நம்ம பேட் அந்த பொண்ணை சைட் அடிச்சிட்டு இருக்க நம்ம பிரேம் பையன் பார்க்குறான். நம்ம பிரேம்க்கு லைட்டாக ஜலஸ் ஆகுது, ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்கான். இந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு தெரிய அந்த பொண்ணு இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து டேய் நீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர இவங்க ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. நம்ம பேட் இருந்துட்டு எம்மா தாயே எதுவும் சொல்லிடாத, இந்த பஸ் ஸ்டாப்பை பற்றின விஷயம் தானே, எல்லா டீட்டெயிலும் நானே சொல்கிறேன், வா இங்கேருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் பையன் அந்த இங்கு பொண்ணை அங்கேருந்து தள்ளிட்டு போயிடுறான். நம்ம பிரேம் பையன் பார்க்குறான். நம்ம பிரேம்க்கு இப்போயும் லைட்டாக கடுப்பாகுது, மறுபடியும் வந்துட்டாளா அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக பார்த்துட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம பேட் வந்து இங்கே தள்ளிட்டு வந்தாலே இங்கு கிட்ட எல்லா விஷயத்தையுமே நம்ம பேட் வந்து சொல்லிட்டான் போல. இங்குக்கு இதை கேட்டோடனே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா சொல்கிற, நீங்கள் ரெண்டு பேரும் தெரியாத மாதிரியே நடிச்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சொல்லிட்டு ஏம்மா தாயே தயவு செய்து உளறி இழுறி வச்சிடாத, எங்கள் ரெண்டு பேத்துக்கு முன்னாடியே தெரியும்ட்டு. இந்த விஷயம் மட்டும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு தெரிஞ்சுன்னா அதுக்கு ரெண்டும் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே எங்கள் ரெண்டு ஃபேக்கல்ட்டிக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் பையன் இங்கு கிட்ட சொல்ல இங்கும் இருந்துட்டு சரி ஓகே நான் சொல்ல மாட்டேன், ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவனும் இருந்துட்டு என்ன கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு கண்டிஷன் என்னன்னு தெரியல. இந்த சீனை இங்கேயே கட் பண்ணான். நெக்ஸ்ட்டு அன்னைக்கு நைட்டு நம்ம பசங்க, அதாவது நம்ம பேட் பசங்க எல்லாருமேவும் ரக்பி மேட்சுக்காண்டி ட்ரைனிங் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே கோச் உயிரை கொடுத்து கத்திட்டு இருக்காங்க. இன்னும் ரெண்டு வாரத்தில் இன்ஜினியர் ஃபேக்கல்ட்டிக்கும் ஆர்கிடெக்சர் ஃபேக்கல்ட்டிக்கும் மேட்ச் வருது, நம்ம நல்லா பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அங்கே கோச் உயிரை கொடுத்து கத்திட்டு இருக்க. இங்கே நம்ம பேட் பையனும் கான் பையனும் அந்த பொண்ணை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்க கோச்சு கடுப்பாயிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. திட்டிட்டு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. அதாவது அந்த ரக்பி பால் இருக்குல்ல, அதை மாற்றி மாற்றி தூக்கி போட்டு கேட்ச் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் அந்த பொண்ணை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம காண இருந்துட்டு டேய் டாபிக் எல்லாம் சேஞ்ச் பண்ணாத, அந்த பொண்ணு உனக்கு முன்னாடியே தெரியுமா, தெரிஞ்ச மாதிரி அந்த பொண்ணு அங்கேருந்து தள்ளிட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி கான் வந்து நம்ம பேட் கிட்ட சொல்ல பேட் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, முன்னாடியெல்லாம் தெரியாது, அந்த பொண்ணு அழகாக இருந்துச்சா, யாராவது அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிடுவாங்களோன்னு நினச்சி அந்த சான்ஸை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் வந்து கான் கிட்ட சொல்ல கான் இருந்துட்டு நான் கூட நினச்சேன் உனக்கு ஆர்கிடெக்சர் டிபார்ட்மெண்ட்டில் தான் யாரோ பிடிக்கும்ட்டு, நீ என்னடா நான் அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கான் வந்து பேட் கிட்ட சொல்ல பேட் இருந்துட்டு ஏண்டா நீ எல்லாம் இன்ஜினியர் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்டா அப்படிங்கிற மாதிரி கானோட தலையிலேயே பட்டுன்ட்டு அந்த பாலை வச்சு அடிக்கிறான். மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இதை பார்த்தா கோச்சுக்கு கடுப்பாயிட்டு டேய் நீங்கள் ரெண்டு பேரும் நூறு ரவுண்ட் அந்த கிரவுண்டை ஓடுங்கடா அப்படிங்கிற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்க அப்பயும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே தான் ஓடிட்டு இருக்காங்க. கோச்சுக்கு கடுப்பாயிட்டு இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி திட்டிகிட்டு இருக்காரு. எந்த பக்கம் நம்ம பிரேம காமிச்சா பிரேம் வந்து அவனோட இயர்ஃபோனை காணுண்டு அந்த பஸ் ஸ்டாண்ட் காட்டுறாங்க இல்லையா, அந்த இட பக்கத்தில் வந்து தேடி பார்த்துட்டு இருக்கான். இவன் இப்படி குனிஞ்சு தேடி பார்த்துக்கிட்டேவோ அப்படியே பின்னாடியே போயிட்டு இருக்க. பின்னாடி நம்ம பேட் வரான். பேட்டுன்ட்டு தெரியாமலேவும் இவன் I'm sorry அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சொல்லிட்டு நிமிந்து பார்த்தா அங்கே நிற்கிறது நம்ம பேட்டு. பேட்டை பார்த்தோன்னே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா என் வழியை விட்டு தள்ளிப்போ அப்படிங்கிற மாதிரி பிரேம் வந்து பேட் கிட்ட சொல்ல பேட்டை இருந்துட்டு ஏண்டா இப்போதான் ரொம்ப கைண்டா ஐம் சாரின்னு சொன்னால் இப்போ நான் மறுபடியும் ஓவராக பேசிகிட்டு இருக்கேன், சரி அதெல்லாம் இருக்கட்டும் என்ன தேடிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து பிரேம் கிட்ட கேட்க இவனும் இருந்துட்டு என்னோட இயர்ஃபோனை காணோம் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு நம்ம பேட்டும் இருந்துட்டு சரி ஓகே என்ன கலருன்னு சொல்லு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பேட் சொல்ல பிரேமும் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நானே பார்த்துக்கிறேன் என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் தேடிட்டு இருக்கான். நம்ம பேட்டும் இருந்துட்டு எனக்கு தெரியும் உன்னால் முடியும்ன்ட்டு, இருந்தாலும் பரவாயில்ல என்ன கலருன்னு சொல்லி நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் பிளாக் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவனும் சரின்னு சொல்லிட்டு தேடுவான்ட்டு பார்த்தா தேடுறேன்ட்டு பேரில் நம்ம பிரேம் எந்த பக்கம் போகிறானோ அதே பக்கத்தில் போய் அவனும் தேடிட்டு இருக்கான். தேடுறேன்ட்டு பேரில் ரெண்டு பேரும் மறுபடியும் முட்டிக்கிறாங்க. நம்ம பிரேம்க்கு கடுப்பாது, அடே என்னடா பண்ணிட்டு இருக்க, தேடுறேன்னா ஒழுங்கா அந்த பக்கமாக போய் தேடி, ஏன்டா எப்போ பார்த்தாலும் என் பின்னாடியே வந்துக்கிட்டு என்னையே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க, போடா அந்த பக்கமாக அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரேம் வந்து பேட் கிட்ட சொல்ல இவனும் சரின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக போய் தேடிட்டு இருக்கான். தேடிட்டு இருக்கும்போது சதக்குன்ட்டு ஏதோ ஒன்று மிதிக்கிறான், சவுண்டும் கேட்குது. அதை பார்த்தோன்னே நம்ம பிரேம்க்கு பயங்கரம் கடுப்பாது. நம்ம பேட் இருந்துட்டு சேச்சே இது அதுவாலாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே கால் எடுத்தா கரெக்டாக அவன் மிதிச்சது அவனோட இயர்ஃபோனை தான். அதை எடுத்துட்டு டே ஐம் சாரிடா நான் வேணும்ன்ட்டே பண்ணலை தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து பிரேம் கிட்ட சொல்ல பிரேம்க்கு கடுப்பாது. அவன் அவன் கையிலேருந்து வாங்கலான்ட்டு ட்ரை பண்ணுறான். ஆனால் நம்ம பேட் பையன் கொடுக்க மாட்டேங்கிறான். சாரி அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். நம்ம பிரேம் அதை வாங்கிட்டு நம்ம இதுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸாக இருக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கடுப்பாக கிளம்பி போயிட்டுருக்கான். நம்ம பேட் பையன் பிரேம்க்கு அவனோட இயர்ஃபோனை கொண்டு வந்து கொடுக்குறான். ஏன்னா இவனால தானே அவனோட உடஞ்சி போச்சு, ஸோ அதனால இந்த என்னோடதை வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் வந்து பிரேம் கிட்ட கொடுக்க பிரேமும் அதை பார்த்துட்டு இல்லை எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நம்ம பேண்ட்டும் இருந்துட்டு இல்லைடா இந்தா வச்சுக்க உனக்கு சாங்ஸ் எழுதுறதுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும் வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் கொடுக்க அவன் வேணவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நம்ம பேண்ட் இருந்துட்டு நான் தான் சொல்கிறேன்ல உனக்கு இது தேவைப்படும் இதை வச்சுக்க, இது இல்லாமல் நீ தோத்துட்டேன்ட்டு எங்ககிட்ட சொல்லக்கூடாது, ஸோ இது உனக்கு கண்டிப்பாக தேவைப்படும் நீ இதை வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் வந்து பிரேமோட கையில் கொடுத்துட்டு என்னமோ இவன் இவன் வீட்டுக்குள்ளே ஹாயாக போகிற மாதிரி அவன் பாட்டுக்கு நம்ம பிரேமோட வீட்டுக்குள்ளே ஹாயாக போயிட்டு இருக்கான். நம்ம பிரேமுக்கு கடுப்பாது, அடே பேட் என்னடா பண்ணிட்டு இருக்க, நான் உன்னை உள்ள வான்ட்டு கூப்பிடவே இல்லையே, ஏன்டா உள்ளே வந்த, ஒழுங்கு மரியாதையை வெளியே போடா, ஏன்டா இப்படி பண்ணுற, வெளியே போடா, உனக்கு கொஞ்சமாவது மேனர்ஸ் இருக்கா, ஒழுங்கு மரியாதையை வெளியே போடா அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரேம் பையன் பேட்டை பிடிச்சி கத்திக்கிட்டே இருக்க நம்ம பேட் அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. அவன் பாட்டுக்கு உள்ள வந்துட்டு டேய் உன்னோட ரூம் ரொம்பவே பெருசாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி ரூம்பை சுற்றி பார்த்துக்கிட்டேவும் அவன்கிட்ட அதாவது நம்ம பிரேம் கிட்ட ஒரு ஹம்மிங் புக் இருக்கும் போல், அதாவது இந்த மியூசிக்கு தேவையான ஒரு புக்கு இருக்கும் போல், அதை பார்த்துட்டான். அதை பார்த்துட்டு டேய் இந்த புக்கு உங்ககிட்டே இருக்குமா, நான் இதை வந்து உங்ககிட்ட கடனா வாங்கிக்கவா, நான் படிச்சுட்டு திருப்பி தரேனே அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் வந்து பிரேம் கிட்ட சொல்ல பிரேம் இருந்துட்டு முடியவே முடியாது, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிரு, அடிச்சு துரத்துங்கிறவங்கள அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரேம் வந்து பேட் கிட்ட சொல்ல பேட்டும் இருந்துட்டு சரி ஓகே நீ இது கொடுக்கலாட்டி நான் இங்கேயே படித்து முடிச்சுட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பையன் அந்த புக்கை வச்சுட்டு அங்கேயே சோஃபாவில் உட்காந்துட்டான். நம்ம பிரேம்க்கு என்ன பண்ணுறேன்ட்டே தெரியல. பிரேம் இருந்துட்டு எப்பா சாமி அந்த புக்கை வேணாலும் வச்சுக்க, ஆனால் ஒழுங்கு மரியாதையாக என்னோட ரூம்பை விட்டு முதல்ல வெளியே போயிடுறா அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரேம் வந்து பேட் கிட்ட கேட்க பேட் இருந்துட்டு ஏன் என்னாச்சு திடீர்னு உன்னோட மைண்டு வந்து சேஞ்ச் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு, ஏன்னா உன் மேலே கெட்ட நாத்தம் அடிக்கிற ஒரே டர்ட்டி ஸ்மெல், என்னால் தாங்க முடியலடா, பத்தாவதுக்கு என்னோட சோஃபாவை வேற நார் அடிக்கிற, நான் எப்படிடா தாங்குறது, என்னால் முடியலடா, ஒழுங்கு மரியாதையாக போய் முதல்ல குளிடா அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரேம் வந்து பேட் கிட்ட சொல்ல பேட்டும் இருந்துட்டு என்னது என் மேலே ஸ்மெல் அடிக்குதா அப்படிங்கிற மாதிரி அவன் டிஷர்ட் எல்லாத்தையுமே தூக்கி தூக்கி பார்த்து ஸ்மெல் பண்ணிட்டு இருக்கான். நம்ம பிரேம் பையன் அவனை விடுற மாதிரி தெரியல. அவன் கையை பிடிச்சி இழுத்து போடா போடா அப்படிங்கிற மாதிரி அவன் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்க நம்ம பேட் பையன் பிரேமை இழுத்து இவனோட டிஷர்ட்குள்ளே அவனோட தலையை அப்படியே நுழைச்சிக்கிறான். இந்த நீயும் கொஞ்சம் மோந்து பாரு, நல்லா தான் ஸ்மெல் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல இவன் இருந்துட்டு எப்போ சாமி முடியலை போய் தொலைடா அப்படிங்கிற மாதிரி அவனை எட்டி உதச்சு ஒரு வழியாக வெளியே தள்ளியும் விட்டுட்டான். வெளியே போய் விட்டுட்டு அந்த ஹோல் வழியாக பார்த்தா அந்த ஹோலுக்கு வெளியே அவன் நின்றுட்டு என்னன்னா மறுபடியும் வீட்டுக்குள்ளே வரணுமா பேபி அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் போய் தொலைடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம பிரேமையும் வேவையும் தான் காமிக்கிறாங்க. நம்ம பிரேம் கிட்ட நியூ இயர்ஃபோன் இருக்கிறத பார்த்துட்டே வே இருந்துட்டு என்னடா இது புதுசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதுக்கு பிரேமும் இருந்துட்டு ஆமாண்டா இது புதுசு தான், என்னோடது தொலைஞ்சு போச்சு, ஸோ புதுசு வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்கான். இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்குது எங்கன்னா செமினார் நடக்குது, அந்த கிளாஸில் தான் இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பசங்களுக்கும் இன்ஜினியர் பசங்களுக்கும் ஒரே டைமில் செமினார் நடக்கும் இல்லையா, அந்த இடத்துல தான் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி செமினார் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம பேட் பையன் ப்ரொஃபஸருக்கு தெரியாமல் பதுங்கி பதுங்கி வந்துட்டு இருக்கான். இதை வந்து நம்ம பிரேம் பார்த்துட்டான். பிரேம் பார்த்துட்டு நம்ம பேட்க்கு உடனே மெசேஜ் பண்ணுறான். இப்போ கரெக்டான டைமுக்கு வந்துட்டேன், ஆனால் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு லேட்டாக போயிடாத அப்படிங்கிற மாதிரி அவனை கலாய்க்கிற மாதிரி மெசேஜ் பண்ண அந்த மெசேஜை இவனும் பார்க்குறான். பார்த்துட்டு லைட்டாக சிரிக்கிறான். சிரிச்சுட்டு பையன் அங்கேருந்து வேக வேகமாக ஒளிஞ்சு ஒளிஞ்சு கிளம்பி போயிட்டுருக்கான் ப்ரொஃபஸருக்கு தெரியாமல். இவன் இப்படி போகிறத நம்ம பிரேம் பையன் பார்க்குறான். பிரேம் பார்த்துட்டு இவனுக்கு என்னாச்சு, இப்போ தானே வந்தான், எங்கே போகிறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு சரி ஏதாவது மெசேஜ் மெசேஜ் பண்ணியிருக்கானா அப்படிங்கிற மாதிரி அவன் மொபைல் எடுத்து பார்த்தா என் பையன் எதுவுமே பண்ணலை. இவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது, இப்போ எங்கே போகிறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். பிரேம் இருந்துட்டு வேகிட்ட கொஞ்சம் பேப்பர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டே மச்சான் இது எல்லாத்தையுமே உன்னை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்துடுறியா, நான் போய் காஃபி இதெல்லாமே வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி பிரேம் வந்து வேகிட்ட சொல்ல வேவும் அந்த பேப்பர்ஸ் எல்லாமே வாங்கிட்டு சரிடா மச்சான் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பையன் அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். அவன் போனதுக்கப்புறம் இவன் அந்த பக்கம் லைட்டாக கஃபேவை திரும்பி பார்க்குறான். அப்படி பார்க்கும்போது தான் தெரியுது கஃபேக்குள்ளே நம்ம பேண்ட்டும் அந்த இங்கு பொண்ணும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் நல்லா சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்காங்களா. இதை பார்க்கும்போது நம்ம பிரேமோட மனசே உடஞ்சி போயிடுச்சு. பையன் ஒரு மாதிரி டல்லாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படியே சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக், அதாவது நம்ம பேட்டும் பிரேமும் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது பிரேம் அவனுக்கு காஃபி ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இவன் இப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக நம்ம பேட் வந்து ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போயிட்டுருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம பிரேம் நிற்கிறத பார்த்துடுறான். பிரேமை பார்த்துட்டு நம்ம பேட்டை இருந்துட்டு சரி ஓகே உன்னை நான் வந்து கிளப் ரூமில் மீட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் சரி ஓகே மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். நம்ம பேட் அங்கேருந்து போனதுக்கப்புறம் நம்ம பிரேம் வந்து என்ன நினச்சான்னு தெரியல. முதல்ல இவன் அவனுக்கு மட்டும்தான் காஃபி ஆர்டர் பண்ணியிருப்பான். இப்போ என்னடானா எனக்கு ரெண்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு ரெண்டு காஃபி வாங்கிட்டு அங்கே ரூமுக்கு போய் பார்த்தா நம்ம பேட் பையன் அந்த இங்கு பொண்ணு கூட நல்லா ஜாலியாக கண்ணத்தெல்லாம் பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கான். நம்ம சாப்பிட்றதுக்காண்டி பிபிக்யூலாம் போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டு பேசிகிட்டு இருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம பிரேம் பையன் பார்க்குறான். நம்ம பிரேம்க்கு இதை பார்க்க பார்க்க பயங்கர கடுப்பாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான்னா நம்ம பிரேமோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த பக்கமாக வந்துட்டு இருக்கா. அவனை கூப்பிட்டு இந்தாடா இந்த ட்ரிங்க்ஸை நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம பிரேம் பையன் அங்கேருந்து பயங்கர கடுப்பாக போயிட்டு இருக்கா. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஒன்றுமே புரியல, இப்போ இவனுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம பிரேம் பையன் திங்க் பண்ணி பார்க்குறான். அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவன் பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி போயிட்டே இருக்கான் காஃபி கூட வாங்காமல். அங்கே உள்ளார நம்ம பேட்டும் இங்கும் எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னா, நம்ம இங்கு நம்ம பேட் கிட்ட ஒரு கண்டிஷன் போட்டிருப்பா இல்லையா, அந்த கண்டிஷன் வந்து என்னன்னா நம்ம இங்குக்கு ஃபோட்டோஷூட்க்கு மாடலாக நம்ம பேட் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இங்கு வந்து பேட் கிட்ட கண்டிஷன் போட்டிருப்பா. இப்போ அதை பற்றி தான் இவங்க ரெண்டு பேரும் இங்கே கஃபேல உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எந்த பக்கம் பஸ் ஸ்டாண்ட் எவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறதுக்கு ப்ரொஃபஸர் அங்கே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. ப்ரொஃபஸர் அங்கே வந்திருக்கிறதுனால நம்ம ரெண்டு பசங்களோட டீமுமே அங்கே வந்திருக்காங்க. அதில் ஒரு டீமில் கேப்டனை காணோம், அதாவது நம்ம பேட் பையன் அந்த டீமில் காணோம். பேட் இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயத்த நம்ம பிரேம் பையன் நோட் பண்ணுறான். ப்ரொஃபஸருக்கு நம்ம வே பையன் எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறதுக்காண்டி அங்கேருந்து போயிடுறான். நம்ம வே அங்கேருந்து போனதுக்கப்புறம் நம்ம பிரேம் இருந்துட்டு கான்கிட்டையும் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் எங்கே உன்னோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கேட்க, கான் இருந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறான். அவன் பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டை பார்த்துட்டு உனக்கு நிஜமாவே கண்ணு தெரியல, இங்கே தானே இருக்கான் என்னோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கேட்க, நம்ம பிரேம் இருந்துட்டு அதாவது நான் உன்னை கேட்கல, பேட் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கான் இருந்துட்டு ஓ அவனா, அவனுக்கு இப்போ தான் அவன் வீட்டில் இருந்து ஃபோன் வந்துச்சு, ஏதோ முக்கியமான விஷயமா, ஸோ அதனால அவன் அங்கேருந்து கிளம்பி போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி கான் வந்து பிரேம் கிட்ட சொல்லிட்டு அவன் இன்னொரு ஃப்ரெண்டு கூட வடை சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து போயிடுறான். நம்ம பிரேமும் இருந்துட்டோம் அங்கே போயிருக்கானா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம பேட் பையன் ஃபேமிலி விஷயமா போனான் இல்லையா, அந்த ஃபேமிலி விஷயம் என்னன்னா நம்ம இங்கு வந்து அவன்கிட்ட சொல்லியிருப்பான்ல எனக்கு மாடலாக நீ இருக்கணும்ட்டு. ஸோ ஃபோட்டோ ஷூட்க்கு தான் இங்கே வந்திருக்கான். ஃபோட்டோ ஷூட்டே இங்கே பயங்கரமாக போயிட்டுருக்கு. இங்கே வந்து டிஷர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கா ஆன்லைனில். ஸோ அந்த பிஸ்னஸ்க்கு தான் நம்ம பேட் பையனாக மாடலாக நிற்க வச்சு ஃபோட்டோஸ் இதெல்லாமே எடுத்துகிட்டு இருக்கா. ஃபோட்டோஸ் இதெல்லாமே சூப்பராக வந்துட்டுருக்கு. இங்குக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. டேய் நீ ரொம்ப ஹாட்டாக இருக்க, சூப்பராக இருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இங்கு வந்து நம்ம பேட் பையனை புகழ்ந்துட்டு இருக்க. நம்ம பேட்டுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பேட்டும் அப்படி இப்படின்ட்டு நிறைய போஸ்ட் கொடுத்துட்ருக்கா. அப்புறம் இந்த டிஷர்ட்டில் போதும் வேறு டிஷர்ட் போட்டுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு கொஞ்சம் பிரேக்கிங் டைம் வருது. அந்த பிரேக்கிங் டைமில் நம்ம பேட் பையன் போய் வேறு டிஷர்ட் இதெல்லாமே செலக்ட் பண்ணிட்டுருக்க. அந்த இடத்துக்கு இங்கு வர இங்கு வரவும் நம்ம பேட் இருந்துட்டு இந்த டிஷர்ட் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவ்வளோ இருந்துட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சொல்லிட்டே உன்னோட ஹேர் என்ன கலைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனும் இருந்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டாக செட் பண்ணிட்டு இருக்கான். இதை பார்த்து இங்கே இருந்துட்டு இரு இரு நானே செட் பண்ணி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பக்கத்தில் போய் அப்படியே ஹேர் எல்லாமே செட் பண்ணிட்டு இருக்கானா. இவன் இப்படி பக்கத்தில் வர நம்ம பேட் பையனுக்கு என்னென்னமோ தோண ஆரம்பிக்குது. நம்ம பேட் பையன் வச்ச கண்ணு வாங்காம நம்ம இங்கே நல்லா சைட் அடிச்சிட்டு இருக்கான். அடை பேட்டு, நீ பண்ணுறது ரொம்ப தப்புடா, இந்த விஷயம் மட்டும் பிரேமுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வையே உன்னை உயிரோட குழி தோண்டி போச்சிருவான், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க, சொல்கிறத சொல்லிட்டோம், அப்புறம் உன்னோட விருப்பம்ப்பா. இவன் இப்படி சைட் அடிச்சிட்டு இருக்க அந்த இடத்துக்கு நம்ம பேட்டோட தங்கச்சி ஃபா வராப்பா. எதுக்காண்டி வந்திருக்கானா, நம்ம பேட்டுக்கு காண்டாக்ட் லென்ஸ் போடுற பழக்கம் இருக்கு போல. ஸோ அதை கொடுத்துட்டு போகிறதுக்காண்டி தான் நம்ம ஃபா வந்திருக்கா. இதை வந்து நம்ம இங்கு தெரிஞ்சோடனே ஓ அதனால தான் என்னோட மாடல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேமரா எந்த பக்கம் இருக்குன்ட்டு தெரியாமல் கூட போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தானா அப்படிங்கிற மாதிரி இங்கு வந்து ஃபாகிட்ட நம்ம பேட்டை பற்றி கலாய்க்க, பேட்டும் இருந்துட்டு நான் என்ன பண்ண முடியும், என்னால் முடிஞ்ச பெஸ்ட் எல்லாத்தையுமே பண்ணேன், ஆனால் என்னோட கண்ணு ரொம்ப வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி ஓகே நான் ரெஸ்ட் ரூமில் போய் இந்த லென்ஸ் வந்து போட்டுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து இங்கு கிட்ட சொல்ல இங்கும் சரி ஓகே போ அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் அங்கேருந்து போகிறான். போகும்போது தங்கச்சி இருந்துட்டு இருமி காமிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருமி காமிச்சு கலாய்ச்சிட்டு இருக்கா. அப்புறம் நம்ம இங்கையும் ஃபாவையும் தான் காமிக்கிறாங்க. இவங்க தான் ஜிஎல் கப்பலாச்சே, ஸோ இவங்களுக்கான ஸ்டோரி வரணும் இல்லையா. இப்போ தான் இவங்களோட ஸ்டோரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இங்கு கிட்ட நம்ம பா வந்து கேட்குறா அவளோட ஒர்க் இதெல்லாமே பார்த்துட்டு, இங்கு உங்களோட ஒர்க் எல்லாமே ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்குது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அப்படியே யூடியூப் வீடியோக்கு பின்னாடி நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம பா வந்து இங்கு கிட்ட கேட்க இங்கு இருந்துட்டு சேச்சே அதெல்லாம் கிடையாது, நான் வந்து ஃபேக்கல்ட்டியில் படிச்சுட்டு இருக்கேன் இது சம்மந்தமா அப்படிங்கிற மாதிரி நம்ம இங்கு வந்து ஃபா கிட்ட கேட்க ஃபாவும் இருந்துட்டு நிஜமாவா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவளும் இருந்துட்டு ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நம்ம ஃபா வந்து அப்படியே நம்ம இங்கு கிட்ட பேசிட்டே கேமரா முன்னாடி வர நம்ம இங்கு பொண்ணு சலக்குன்ட்டு அப்படியே நம்ம பாவை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டா. நம்ம ஃபா இருந்துட்டு இங்கு கிட்ட எனக்கும் இது பிடிச்சிருக்கு, நானும் கற்றுக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் இது ரொம்ப கஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபா வந்து இங்கு கிட்ட கேட்க இங்கே இருந்துட்டு கற்றுக்கணும்னு நினச்சா எல்லாமே ஈஸி தான், நான் தான் இருக்கல, நான் உனக்கு சொல்லித்தரேன், சரிவா இப்போ நான் உன்னை மாடலாக வச்சு நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கு வந்து ஃபா கிட்ட சொல்ல ஃபா இருந்துட்டு இல்லை இல்லை எனக்கு ஃபோட்டோஸ்லாம் வராது வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஃபா வந்து இங்கு கிட்ட சொல்ல இங்கே இருந்துட்டு அதையும் தான் ட்ரை பண்ணி பார்க்கலாவா, முதல்ல இங்கே நில்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உனக்கு தெரிஞ்ச போஸ் எல்லாம் கூட நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இங்கு வந்து ஃபா கிட்ட சொல்ல ஃபாவும் அவளுக்கு தெரிஞ்ச போஸ் எல்லாம் கொடுக்குறா. சேம் டைம் இந்த பக்கம் நம்ம பிரேமை தான் காமிக்கிறாங்க. பிரேம் வந்து நம்ம பேட்டோட ஐஜி போஸ்ட்டை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த ஐஜி போஸ்ட்டில் நம்ம பேட் பையன் சும்மா இல்லாமல் நம்ம இங்கு கிட்ட இன்ஜினியர் ஸ்டூடெண்ட் ஹாட்டாக இருக்கல அவனுக்கு thanks பண்ணு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி போட்டிருக்கான். இதை வந்து நம்ம பிரேம் பார்க்குறான், அவனுக்கு கடுப்பாக இருக்குது. ஓ இதுதான் உன்னோட ஃபேமிலி விஷயமா ராஜா, இரு நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக அந்த ஃபோட்டோவையே பார்த்துட்டு இருக்கான். நம்ம பிரேம் பையன் ரக்பி ட்ரைனிங் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்க நம்ம பிரேம் பையனுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பையன் பேட் மாதிரி கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா இவன் தான் அவன் மேலே பயங்கர கோவமா இருக்கா இல்லையா, ஸோ இவனுக்கு எவனை பார்த்தாலும் அவன் தான் இருக்கிற மாதிரி இருக்கு. அவன் இவனை பார்த்து கண்ணடிக்கிற மாதிரி இருக்க இவனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு ஆப்போசிட்ல இருக்கிற பையன் பேட்டுன்னு நினச்சி அந்த பையனை அடிக்க போக அந்த பையன் லைட்டாக தள்ள இவன் கீழே விழுந்து இவனோட ஷோல்டர்ல நல்லாவே அடிபட்டுருது. நம்ம வேதா இருந்து அவனை தூக்கி விட்டு என்னடா நீ ஓகேவா, நல்லா இருக்கியா, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படிங்கிற மாதிரி வே வந்து பிரேம் கிட்ட கேட்க பிரேம் இருந்துட்டு இல்லை நான் ஓகே தான் நல்லா தான் இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்புறம் அவங்க எல்லாருமே ட்ரெயின் பண்ண போயிடுறாங்க. எங்கே போட்டோ ஷூட்டும் முடியுது. நம்ம பார்க்க நல்லாவே தெரியுது பேட்டுக்கு எங்கே பிடிச்சிருக்குன்ட்டு. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேர் டைம் ஸ்பெண்ட் பண்ணட்டும், நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம், நம்ம எதுக்கு குறுக்கால நந்தி மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபா இருந்துட்டு சரி ஓகே நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இங்கே இருந்துட்டு போக விட மாட்டேங்கிற, இரு எங்கள் கூட நீயும் சாப்பிடவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ஃபா இருந்துட்டு இல்லை எனக்கு ஹோம்ஒர்க் நிறையா இருக்குது, நான் வேற அப்பாவோட காரை எடுத்துகிட்டு வந்துட்டேன், அப்பாவுக்கு கார் வேற ரிட்டர்ன் பண்ணணும், ஸோ நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபா வந்து இங்கிட்ட சொல்ல இங்கே இருந்துட்டு ஓ அப்படியா சரி ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் உனக்காண்டி டிஷர்ட் இதெல்லாமே கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து ஃபாகிட்ட சொல்ல ஃபாவும் ஓகே சொல்ல இங்கே அங்கேருந்து போயிடுறா டிஷர்ட் எடுக்கிறதுக்காண்டி. இங்கே அங்கேருந்து போனதுக்கப்புறம் நம்ம ஃபா இருந்துட்டு பேட் கிட்ட இங்கே பாரு ரொம்ப வலி இது தொடச்சிக்க அப்படிங்கிற மாதிரி ஃபா வந்து பேட் கிட்ட சொல்ல பேட் இருந்துட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க பா இருந்துட்டு எல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாத மாதிரி நடிக்காத அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்க அந்த இடத்துக்கு இங்கு வரா.
என்ன நீங்கள் ரெண்டு பேரும் என்னை பற்றி காசி பேசுகிறீங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பேட்டை இருந்துட்டு சேச்சா அதெல்லாம் கிடையாது, சும்மா பேசிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவளும் டிஷர்ட் எடுத்துகிட்டு வந்து ஃபாயிட்ட கொடுக்க ஃபாவும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. இங்கே நம்ம பிரேம் வந்து வேவோட பார்ல வந்து உட்காந்துட்டு அவனோட காயத்துக்கு அப்படியே மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கான். இவன் எப்படி மசாஜ் பண்ணிகிட்டே இருக்க நம்ம வே இருந்துட்டு என்னடா சாங்ஸ் எல்லாம் முடிச்சிட்டியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவ்வளோ நேரம் சும்மா இருந்தவன் இவன் சாங்ஸ் எல்லாம் முடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேவும் ஐயோ அம்மா வலிக்குதே அப்படிங்கிற மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்கான். இவன் எப்படி போட்டுக்கிட்டு இருக்கான் நம்ம வே இருந்துட்டு இங்கே பாரு கொஞ்ச நேரமாக அது பாட்டுக்கு ட்ரைனிங் குடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி நான் இது வரைக்கும் நீ கிட்டார் ப்ளே பண்ணி நான் பார்த்ததே இல்லை, எப்போ நீ இதை ஸ்டாப் பண்ண அப்படிங்கிற மாதிரி நம்ம வே வந்து பிரேம் கிட்ட கேட்க, பிரேம் அதுக்கு அங்கேருந்து ஒரு கிட்டார் எடுத்துட்டு அதுவா நான் டென்த்து படிக்கும்போது இதை ஸ்டாப் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் இதை நான் ஆரம்பிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ப்ளே பண்ண ஆரம்பிக்கிறான். இவன் இப்படி கிட்டார் ப்ளே பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துக்கு பேட்டும் இங்கும் சாப்பிட்றதுக்காண்டி வராங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்த உடனேவும் நம்ம பிரேம்க்கு அங்கே இருக்கிறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை. நம்ம பிரேம் இருந்துட்டு நம்ம வேகிட்ட சரி ஓகேடா நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக, இவன் போகும்போது இங்கு பார்த்துடுறா. இங்கு பார்த்துட்டு நம்ம பிரேமை கூப்பிட்றா, நீ என்னடா இங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்க, நம்ம பிரேம் இருந்துட்டு இது என்னோட ஃப்ரெண்டோட பார் தான், நான் சும்மா அப்பப்போ சும்மா ஹேங் ஓவர் பண்ணுறதுக்காண்டி இங்கே வருவேன், இப்போ நான் இங்கேருந்து கிளம்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரேம் வந்து இங்கு கிட்ட சொல்ல, இங்கு இருந்துட்டு ஓ அப்படியா, ஏன் நீ என் கூட வந்து ஜாயின் பண்ணக்கூடாது, லாஸ்ட் டைம் நம்ம பார்க்கும்போது கூட சரியாக பேசவே இல்லை, இப்போ வா வந்து நீயும் எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி இங்கு வந்து பிரேமை கூப்பிட, பிரேமும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு வர்றா. பிரேம் வர நம்ம பேட் இருந்துட்டு அவன் பக்கத்தில் சேர் இருக்கு, அவன் பக்கத்தில் உட்கார வருவான்னு நினச்சி அவன் சேரை இழுத்து போட நம்ம பிரேம் இருந்துட்டு அவன் பக்கத்தில் உட்காராம இங்கு பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறா. இவன் இப்படி வந்து உட்கார நம்ம பேட் இருந்துட்டு நம்ம பிரேமுக்கு மெனு கார்டை தள்ளி வைக்கிறான். இந்த உனக்கு என்ன வேணுமோ நீ ஆர்டர் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் வந்து பிரேம் கிட்ட மெனு கார்டை தள்ளி வைக்க, நம்ம பேட்டோட கையில் ஒரு பிரேஸ்லைட் போட்டிருக்கான். அந்த பிரேஸ்லைட்டை நம்ம இங்கு பார்க்குறா. இங்கே பார்த்தோன்னே ஓண்டே இன்னுமாடா இந்த பிரேஸ்லைட்டை நீ வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. ஏன்னா அந்த பிரேஸ்லைட்டை ரெடி பண்ணி கொடுத்ததேவும் நம்ம இங்கு தான், அதுவும் இவங்க ரெண்டு பேர் ஸ்கூல் படிக்கும் போதேவும் அப்போ கொடுத்ததை இன்னும் நம்ம பேட் பையன் பத்திரமா வச்சிருக்கான். அதை பார்த்தோன்னேவும் இங்குக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவ இருந்துட்டு இன்னுமாடா நீ வச்சிருக்க, இதை நீ இன்னும் தூக்கி போடலையா அப்படிங்கிற மாதிரி நம்ம இங்கு வந்து பேட் கிட்ட கேட்க, பேட் இருந்துட்டு நான் இதை மார்னிங்ல இருந்து போட்டிருக்கேன், ஆனால் நீ இதை இப்போதான் நோட்டீஸ் பண்ணி என்கிட்ட கேட்குறேன், ஏன் இதை பற்றி நீ நாளை கேட்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி நம்ம பேட் வந்து இங்கு கிட்ட கேட்க, இங்க இருந்துட்டு டே சாரிடா நான் இதை சரியாக நோட்டீஸே பண்ணலை, நீ தூக்கி போட்டிருப்பேன்னு நான் நினச்சேன், ஆனால் நீ இவ்வளோ பத்திரமா வச்சிருப்பேன்ட்டு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இங்கு சொல்ல, பேட்டும் இருந்துட்டு ஏன்னா உன்னால மட்டும்தான் இந்த பிரேஸ்லைட்டை இவ்வளோ மோசமாக பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி பேட் வந்து இங்கு கிட்ட சொல்ல, இங்கு இருந்துட்டு ஓ அப்படியா ராஜா, அப்பனா இந்த பிரேஸ்லெட்டை திரும்பி என்கிட்டயே கொடுத்துரு, உனக்கு வேணாட்டி அப்படிங்கிற மாதிரி இங்கு வந்து பேட் கிட்ட சொல்ல, பேட் இருந்துட்டு முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இது எல்லாத்தையுமே நம்ம பிரேம் பையன் பக்கத்தில் தானே உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். அவனால் காது கொடுத்து கேட்க முடியல, கண்ணால் பார்க்க முடியல, அவ்வளோ கடுப்பாக இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படியே சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக்கும் காமிக்கிறாங்க, அந்த பிரேஸ்லெட் எப்படி நம்ம பேட்டுக்கு வந்துச்சுன்ட்டு. நம்ம பேட்டுக்காண்டி நம்ம இங்கு தான் ரெடி பண்ணி கொடுத்துருப்பான்ட்டு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அந்த பிரேஸ்லைட்டில் பி அப்படிங்கிற மாதிரி அந்த டாலரும் போட்டு கொடுத்துருப்பான். இது எல்லாத்தையுமேவும் நம்ம பிரேம் பையனும் ஸ்கூல் படிக்கும்போது மேலே நின்று பார்த்துட்டு தான் இருந்திருப்பான். இது எல்லாத்தையுமே இப்போ பிரேம் பையன் திங்க் பண்ணிட்டு இருக்கான். இவன் இப்படி திங்க் பண்ணிட்டு இருக்க நம்ம இங்கே இருந்துட்டு பிரேம் பிரேம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றா.
இவ கூப்பிட்டதுக்கப்புறம் தான் அவனுக்கு கான்சியஸே வருது. ம் சொல்லு என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம இங்கே இருந்துட்டு என்ன நீ இன்னும் எதுவுமே ஆர்டர் பண்ணவே இல்லை, ஏதாவது ஆர்டர் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம பிரேம் டக்குன்ட்டு எனக்கு கொஞ்சம் வீட்டில் ஒர்க் இருக்குது, இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஸோ நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரேம் வந்து பாய் சொல்லிட்டு அங்கேருந்து வேக வேகமாக கிளம்பி போயிட்டுருக்கான். நம்ம பேட்டுக்கு ஒரு மாதிரி இருக்குது, இப்போ இவனுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான். I'm really sorry, நான் இந்த எபிசோடை ஃபுல்லாக போடுறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஆனால் அது சுத்தமாக முடியலை. ஏன்னா என்னோடய மொபைல் ரொம்பவே ஹேங் ஆகுது, ஏன் ஆகுதுன்னு தெரியல. ஸோ அதனால் நான் இந்த எபிசோடில் பார்ட் ஒன்னை நான் இதோட ஸ்டாப் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஓடையில் ஏதாவது கொஞ்சம் ஹேங் ஆகுற மாதிரி வாய்ஸ் கேட்டிருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் எப்படி நாளைக்குள்ளே என்னோடய மொபைலை சரி பண்ணிடுறேன். சரி பண்ணிவிட்டு செகண்ட் பார்ட் போடுறேன். Bye my families.